அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் மன்னார் மாவட்டத்தில் நிற்கிறோம். டாக்டர் அர்ச்சுனா அவர்களை இனிமேல் நாங்கள் சந்திக்கல, சந்திச்ச பிறகு அதை பற்றின ஒரு பதிவு போடுவோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மன்னார் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்றத இப்போ போய் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு வந்துருங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் சரியான ஒரு முடிவு சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் நான் இன்னொரு விடயத்தை நான் கூற விரும்புகின்றேன். அன்று இந்த சம்பவம் நடந்ததன் பிற்பாடு எனக்கு முறைப்பாடு கிடைத்திருந்தது. நான் ஆளுநருக்கு தெரிவித்திருந்தேன், உங்களுக்கு தொலைபேசி எடுத்திருந்தேன். நீங்கள் வழமையில் என்னுடைய தொலைபேசிக்கு பதில் கூறுவீர்கள். அன்று ஏதோ ஒரு வேலைப்பளு, தேர்தல் காரணமாக வேலைப்பளு காரணமாக ஆன்சர் பண்ணவில்லை. அந்த நேரத்தில் வைத்தியர் அர்ச்சுனா என்ற வைத்தியர் மன்னார் வைத்தியசாலைக்கு விஜயம் செய்திருக்கிறார். அவர் வந்து இரவு வந்து ஆறாம் வாட்டுக்குள் போனது அல்லது வைத்தியர்களுடன் முரண்பட்டது விடயம் தொடர்பாக அவர் அப்படி நடந்ததை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் மன்னாரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக அவர் வந்து அவர் கேட்டதுக்கு அமைவாக அவர் வைத்தியர்களுக்கு இடையூறு விளைவித்தார்கள் என்ற இதுக்கு அமைவாக அவர் 7 நாள் சிறைச்சாலையில் இருந்திருக்கிறார். மன்னார் மக்களை பொறுத்தவரையில் அவர் சரியோ புள்ளியோ, அவர் வந்து உள் சென்றது அந்த நேரம் சரியோ பிழையோ, ஆனால் எங்களுக்காக அவர் வந்து 7 நாள் சிறையில் இருந்திருக்கிறார் என்ற இதற்கு மன்னார் மக்கள் நேற்று அவரை பிணையில் விடுதலை செய்த போது தங்களுடைய நன்றியை தெரிவித்திருக்கிறார்கள். என்னுடைய கருத்தும் அதாகத்தான் இருக்கிறது. அவர் அந்த நேரத்தில் அந்த வைத்தியசாலைக்குள் வந்து உள் சென்றது, வைத்தியர் அந்த இரவு நேரத்தில் உள் சென்றதை நான் சரியென இங்கே கருத்து முன்வைக்கவில்லை. ஆனால் ஒரு வைத்தியராக வந்து அவர் அந்த சம்பவம் தொடர்பாக நான் நியாயப்படுத்த ஆனால் இந்த விடயத்திற்காக அவர் வந்து 7 நாள் சிறையில் இருந்திருக்கிறார் ஒரு வைத்தியர்.
අවසන් කරන්න ගරු.
ஆகவே மன்னாருடைய இந்த விடயம் தொடர்பாகவும் நான் அவருக்கு நன்றியை கூறிக்கொள்வதோடு இந்த நேரத்தில் உங்களுடைய நடவடிக்கை என்பது மிகவும் முக்கியமான விடயமாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த சபையின் ஊடாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சரி, வீடியோ பார்த்தீங்களா? ஸோ பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி இன்றைய தினம் பேசப்பட்டிருக்குது. அதுவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். டாக்டர் அர்ச்சுனாவுடைய ஃபேன்ஸுக்கு இது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாராளுமன்றத்தில் மன்னார் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அன்றைய தினம் கொஞ்சம் எதிர்ப்பாக இருந்தால் கூட பேசியிருந்தார், விமர்சிச்சிருந்தார். அதுக்கு பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து இன்றைய தினம் அவருக்கு ஒரு பாராட்டு சொல்லியிருக்கிறார். இது உண்மையிலேயே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். உங்களை மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவுடைய ஃபேன்ஸ் எல்லாருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டாக்டர் அர்ச்சுனாவை நாங்கள் சந்திச்சோமா இல்லையா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். இன்னும் அவரை சந்திக்க முடியல, அவர் தொலைபேசி கொஞ்சம் பிஸியாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஏதோ வேலைகள் இருப்பார் அப்படின்னு சொல்லி. அப்போ அவரை சந்திச்சால் கட்டாயமாக ஒரு பதிவுண்டை போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ டாக்டர் அர்ச்சுனாவுக்குரிய ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. வலைத்தளங்களாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து யூடியூபாக இருக்கலாம், இல்லாட்டி ஃபேஸ்புக்காக இருக்கலாம், எல்லா இடங்கள்லையும் அவருக்கான ஆதரவு இருக்குது. ஸோ அதனால் பின்னரம் இன்னொரு வீடியோ டாக்டர் அர்ச்சுனாவோட சேர்ந்து போடுறது கட்டாயமாக முயற்சி எடுப்போம். நன்றி.